Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ மார்ச் பிறந்துருச்சு, ஏப்ரல் வரப்போகுது. கடுமையான வெப்பம், சூடு. ஒரு பக்கம் கிளைமேட் அப்படியா, அரசியல் சூடு அதை விட பயங்கரமாக இருக்குது. இதுவரை எடுக்காத புது முடிவை எடுத்துட்டாரு சீமான் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம். அதிமுகவை கழட்டி விட்ட விஜய், எடப்பாடிக்கு சீமான் கொடுத்த புது ஐடியா. தமிழக வெற்றிக்கழக விஜய்க்காக தூது போன ஜான் ஆரோக்கியசாமி இப்போ தான் என்ன கண்ணுக்கு தெரிஞ்சா போங்கயான்னு விரட்டி விட்ட சீமான். நாங்கள் சொன்னபடி தான் நடக்கணும் அப்படின்னு உத்தரவிட்ட பிஜேபி, ஓகே சார் அது மாதிரியே நடக்கிறேன்னு எஸ் போட்ட சீமான். இப்படி நிறைய செய்திகள் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறோம். கொஞ்ச நேரத்துக்குள்ளே கவனமாக நீங்கள் கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோடைய அரசியல் அப்படியே உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வந்துடும். இதெல்லாம் உண்மையான செய்திகள். இதெல்லாம் வந்து ஒரு அனுமான செய்திகளோ அல்லது வந்து அவதூறான செய்திகள்லாம் இல்லை. முழுக்க முழுக்க நமக்கு அங்கங்கே இருந்து வரக்கூடிய அந்த சோர்ஸுகள் அடிப்படையில் இப்போ இந்த செய்திகளை உங்களுக்கு சொல்கிறோம். கவனமாக நீங்கள் கேளுங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் முடிஞ்சால் பதில் கொடுக்குறோம், அல்லது உங்கள் கமெண்ட்ஸை எடுத்துக்கிட்டு அடுத்து அடுத்து அது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கின சீமான் வந்து இது வரைக்கும் கூட்டணின்றே அவர் சொன்னது கிடையாது. தனிச்சு தான் நிற்போம், அதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னார்ல. ஆனால் அவரை விட்டு பெரும்பாலான தம்பிகள்லாம் விலகி போயிட்ட பிறகு அவருக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருந்திருக்கு. அப்போ தான் அவங்களுடைய மனைவி கயல்விழி வந்து ஐடியா சொல்லியிருக்காங்க. பல தம்பிகள் சொன்ன ஐடியா அவருக்கு எடுக்கலை, மனைவி சொல்ல மந்திரம்பாங்கல்ல, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, என்னங்க பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கின கட்சி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் இங்கே ஆட்சி கட்டிலுக்கு போகலன்னா என்னத்துக்கு ஆவீங்க, முத அதிகாரத்துக்கு போங்கன்னு சில ஐடியா கொடுத்துருக்காங்க. அண்ணன் வந்து தெளிவாயிட்டார். ஓகே அப்போ நான் ரெடி. எதுக்கு ரெடி? கூட்டணிக்கு ரெடி. இப்போ அவர் எங்கே கூட்டணிக்கு போக முடியும்? திமுக பக்கம் போக முடியாது. ஏன்னா திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணா திமுக பக்கம் போகலான்னா அண்ணா திமுக ஓகே தான், இருந்தாலும் பிஜேபி விடாது. எப்பா நாங்கள் சொல்கிறத நீ கேட்கணும், நீ என்ன ஓ இஷ்டப்படி ரூட்டு போகிறான்னு என்ன பண்ணுவாங்க, அவங்க மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் வந்து சமீபமாக வந்து பெரியாரை வந்து கடுமையாக விமர்சித்து போட்டு தாக்குனதெல்லாம் யார்? அண்ணன் சீமான் தானே. அப்போ அதுக்கெல்லாம் பிஜேபி சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணி எல்லாம் பண்ணாங்கல்ல. இப்படி இருக்கிறப்ப திடீர்னு அதிமுக பக்கம் போயிட்டால் எப்படி பெரியாரை தாக்கிட்டு அதிமுக பக்கம் போகணும்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுவும் அதனாலே அதிமுக பக்கமும் போக முடியாது. சரி, தம்பி விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரோட போகலான்னு ஏற்கனவே திட்டம் போட்டான். அவர் கட்சி துவக்க விழாவுக்கு முன்னாடி. ஆனால் அவர் நடுவில் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் சேர்த்து பேசுகிறோன்னே, என்னப்பா ஒன்று இந்த பக்கம் நில்லு அந்த பக்கம் நில்லு, நடுவில் நிற்காடா அடிபட்டு செத்து போவான்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டோம். அதுக்கு மேலே வந்து இப்போ விஜய் வந்து அதிமுக கூட்டணி இல்லைன்னு முடிவெடுத்த பிறகு தவிச்சு போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஐயோ நம்ம என்னடா அது நாதி இல்லாமல் நடுக்காட்டில் விட்ட மாதிரி ஆயிட்டோமேன்னு அவருக்கே ஒரு பயம் வந்து, சரி நம்ம அண்ணன் சீமானை எப்படியாவது சரி பண்ணி இழுத்துருவோன்னு என்ன பண்ணியிருக்காரு, ஜான ஆரோக்கியசாமியை தூது விட்டுருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி முல்ல நைஸாக வந்து பேசியிருக்காரு சீமான்ட்ட, அண்ணன் வந்து அண்ணன் வேற தம்பி வேறையா வாங்க, உங்களை ரொம்ப தம்பி எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, ஓ என்ன இப்போ தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா, அதெல்லாம் முடியாது போப்பா அப்படின்னு விரட்டி விட்டுட்டாரு. யாரை? ஜான் ஆரோக்கியசாமியை சீமான். ஸோ தவெக பக்கமும் போக முடியாது. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் அண்ணி கயல்விழி அருமையான யோசனை சொல்லியிருக்காங்க. அண்ணனும் முடிவுக்கு வந்துட்டார். வேற ஒன்றும் இல்லை, பாஜகவோட கூட்டணி பகிரங்கமாக அறிவிக்க போகிறாரு. அது இப்போ சொல்ல மாட்டார், கூடிய விரைவில் சொல்லுவார் பாருங்க. அந்த அறிவிப்பு ஒரு பக்கம் வரும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து இதுக்கு ஏதாச்சும் ஒரு புது விளக்கம் கொடுப்பாரு. அப்படி எப்படி விளக்கம் சொன்னால் தம்பிகள் வந்து இதை வந்து நம்மளை கேள்வி கேட்காம இருப்பாங்க, நம்மளை யாரும் ட்ரோல் போடாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டை ரெடி பண்ணிவிட்டு அண்ணன் அறிவிக்க போகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சட்டசபை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறாரு, இங்கே சட்டசபையில் வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகள், தமிழக மக்கள் பிரச்சனை, அரசியல் சூழ்நிலைகள், நாட்டு நடப்பு இதையெல்லாம் பேச வேண்டிய எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் வந்து திடீர்னு டெல்லிக்கு புறப்பட்டு போகிறாரு. எதுக்கு? டெல்லியில் அவங்க வச்சிருக்கிற அந்த கட்டியிருக்கிற கட்டடம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வர்றதுக்குன்னு அவர் சொல்கிறாரு. யாராச்சும் போவாங்களாங்க? ஏங்க இங்கே என்னங்க சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்குது, வாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் கோரிக்கைகளை, மகஜர்களை, ஆளுங்கட்சியோடைய குறைகளை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் நீங்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், இந்த கூட்டத்தை விட்டுவிட்டு நான் போய் அதிமுக கட்டடத்தை டெல்லியில் பார்க்க போகிறேன்னு போகிறீங்களா, அதுவும் நாலஞ்சு முக்கியமான பெரும் தலைவரெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்களா, இதெல்லாம் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளர்களும் கேட்குறப்ப edappadi palanisamy அவர் சொல்கிறார், ஏப்பா நாங்கள் எங்கள் கட்டடத்தையா பார்க்க போகிறோம் அப்படின்னு போடாரா. டெல்லியில் இறங்கணுன்னு துரத்துறாங்க. அந்த ப்ரெஸ்ஸுக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. டே அப்பா ஐயா என்ன வந்து திடீர்னு வந்திருக்கீங்க டெல்லிக்கு என்ன அப்படிங்கிறப்ப, நான் கட்டடத்தை தான் பார்க்க வந்தேன், இல்லை அமித்ஷாவை அதெல்லாம் யார் சொன்னால் அதெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் ஓடிடுறாரு. கடைசியில் என்னடான்னா அமித்ஷாவை தான் போய் பார்க்குறாரு. சரி அமித்ஷாவை போய் பார்க்குறீங்கல்ல, என்னங்க பார்த்தீங்க, என்னங்க பேசுனீங்கிறப்ப, நாங்கள் கட்டடத்தை பார்க்க வந்தோம், திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு, அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுத்துட்டாங்க, போய் பார்த்தோம், நாட்டு நலங்களை தாங்க பேசணும் அமித்ஷாட்ட, அப்படி என்னங்க பேசுனீங்க அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் கொடுத்துருங்க, அப்படின்னு சொன்னோம். இந்த எஸ்எஸ்சிற்கு பதிலாக கல்வி திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி லட்சம் கோடி அதை அவர் ஸ்டாலின் கேட்டு கேட்டு கதறிக்கிட்டு இருக்காருல்ல, அதை கொடுங்க, பிள்ளைங்க படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னோம். இந்த இருமொழி கொள்கை தாங்க அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் அவங்க மட்டும் இல்லை, எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் க கடைப்பிடித்த கொள்கை அதுதாங்க தமிழ்நாட்டுக்கு வேணும். அதனால் இருமொழி கொள்கை தான் தொடர்ந்து இருக்கணுங்கிற கோரிக்கையை சொன்னோம். இப்படிலாம் சொல்லிட்டு தான் நாங்கள் தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை தான் எடுத்து வச்சோமே ஒழிய நாங்கள்லாம் அரசியல் பேசலையே அப்படின்ட்டார். யாருங்க? edappadi palanisamy அவர்கள். சரிங்க, நீங்கள் பாஜகவோட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி அதெல்லாம் இப்போ எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு வருஷம் இருக்குல்ல, இப்போ ஏன் ஏன் சொல்லணும்? எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தாங்க. திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு யாரோட வேணாலும் நான் கூட்டணி சேருவேங்க. மறைமுகமாக பதில் சொல்லிட்டார் பார்த்தீங்களா? திமுகவை வீழ்த்தணும், நான் யாரோட வேணாலும் கூட்டணி சேருவேன் அப்படின்னா என்ன, பாஜகவோட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லவே இல்லை. ஏற்கனவே இதே edappadi palanisamy அவர் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாது, இது உறுதி உறுதி உறுதின்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறாரு? ஒரே எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துறதுக்கு கொள்கை கூட்டணி இல்லை, தேர்தல் கூட்டணி எதை வேணாலும் செய்வோம்னு சொல்லாமல் சொன்ன பிறகு ஆஹா அடிச்சிட்டாரியா பல்ட்டிங்கிறது பிரசுக்கு தெரியுது. ஆனால் அவர் ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாரு கூட்டணி தாண்டு. பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய கூட்டணியில் இருக்கிற எஸ்டிபிஐ இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு இப்தார் விருந்தில் சொல்கிறாரு, நாங்கள் நம்பி வந்தவங்களை ஏமாற்ற மாட்டோம். அப்படின்னா என்ன, எஸ்டிபிஐ நாங்கள் நம்பி வந்தாங்களா இவங்கள்ட்ட, பாஜகவோட எதிராக இருக்கு அப்படின்னு நம்பி வந்தாங்க, நாங்கள் உங்களோட உறுதியாக நீ போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொல்லிட்டாரு, எங்கள் நோக்கம் வந்து திமுக வீழ்த்துறதாங்கன்னு சொன்ன பிறகு இப்போ எஸ்டிபிஐ கதி கலங்கி போச்சு. ஆகா என்னடா அது, இவரை நம்பி நம்ம வந்து இப்படி ஆகி போச்சு, இப்போ நம்ம எங்கே போகிறதுன்னு அவங்க யோசனை பண்ணிட்டு அவங்களும் ஒரு அறிக்கை இப்போ கொடுத்துட்டாங்க. என்ன அறிக்கை? நாங்கள் வந்து பாஜக அணியில் இருக்கிற எந்த கட்சியோடையும் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னா என்ன சூசகமாக சொல்லிட்டாங்க. நீங்கள் அதிமுக பாஜகவை தான் போக போகிறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் இருக்க மாட்டோம்னு அவங்க தெரிவிச்சிட்டாங்க. இப்போ அவங்க எங்கே போகணுங்கிறத இனிமேல் தான் முடிவு எடுப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவரெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்கோன்னே edappadi palanisamy அவர்கள் வந்து தி பாஜகவோட கூட்டணி இல்லை என்று சொல்லவே இல்லை, எப்போ வைப்போங்கிறத இப்போ சொல்ல மாட்டேன்ட்டாரு. ஆனால் அதே சமயம் அமித்ஷா எவ்வளோ பெரிய பெரிய ஆள், அவர் வந்து சா அரசியல் சாணக்கியன்ல, எடப்பாடி நிமிஷத்துக்கு நிமிஷம் பல்ட்டி அடிப்பார், இவரெல்லாம் விட்டுறக்கூடாதுன்ட்டு அஞ்சை வச்சு இவர்கிட்ட வந்து தெளிவாக சில பேச்செல்லாம் பேசியிருக்காரு. இங்கே வாய்யா, கண்டிஷன் நம்பர் ஒன்று, திமுகவை நீ வீழ்த்தணும்னா கண்டிப்பாக கூட்டணி வச்சுக்கணும். கூட்டணி வச்சுக்கணும்னா என்ன, திமுகவுக்கு அடுத்து மெயின் கட்சி நீங்கள் தான், அப்போ எங்களை சேர்த்துக்கணும், பாஜகவை உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஆளையெல்லாம் சேர்த்துக்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போட்ட உடனே எல்லாத்தையும் கையை கட்டிட்டு கவனமாக கேட்ட எடப்பாடி அவர்கள் வந்து கடைசியாக இவர் ஒரு மூணு நாலு கோரிக்கையை வச்சுருக்காரு. ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிறோம், நாங்கள் சொல்கிறத தயவு செஞ்சு நீங்கள் கேளுங்க. என்ன சொல்லுங்கள், உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலையை முடிஞ்சாம தான் அந்த பேச்செல்லாம் பேசாதீங்கன்ட்டார் அமித்ஷா. சரி, அது உங்கள் இஷ்டங்க, வச்சுங்க, நீங்கள் அவரை ஏன் மாநில தலைவராக வச்சுங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் உடன்பாடு பேச்சுவார்த்தை, தொகுதி பேச்சுவார்த்தை உடன்பாடு நடத்துவோம்ல, அதில் மட்டும் அண்ணாமலையை உட்கார வச்சிடாதீங்க. அப்புறம் அவருக்கு பதிலாக ஒரு நான் மூணு பேரோ நாலு பேரோ ஒரு குழுவை போட்டு அனுப்புங்க, உங்களுக்கு நம்பிக்கையான ஆளா, அவங்கள்ட்ட நாங்கள் பேசிக்கிறோம். இது ஒன்றாவது கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கைங்க, ஒருவேளை ஜெயிச்சா அந்த அந்த தமிழ்நாட்டுக்கு நான் தாங்க முதலமைச்சர், எடப்பாடி தான் முதலமைச்சருங்கிறத நீங்கள் அதை வந்து தயவு செய்து உங்கள் வாயால் சொல்லிடணும். அப்புறம் வந்து இன்னொரு கண்டிஷனுங்க, நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மூணு நாளையெல்லாம் விலக்கி இருக்கிறோம், அவங்களையெல்லாம் யாரையும் பிடிச்சி நீங்கள் வந்து வச்சுங்கன்னு சொல்லி வற்புறுத்தலாம் கூடாதுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டா போதும், இந்த பிரிஞ்ச ஆளுகளை சேர்த்துக்கங்கிற டிமாண்ட்லாம் பண்ணாதீங்க. நாங்கள் பாட்டுக்கு என்ன பண்ணுறோம், உங்களோட பாஜகவோட கூட்டணி சேர்ந்து நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம். நான் பேருக்கு முதலமைச்சர், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நீட் நேரத்தில் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு அடித்த உடனே அமித்ஷா ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், நாங்கள் பாஜகவில் நீங்கள் சேர்க்க மறுக்கிற ஒரு சிலரெல்லாம் சேர்த்துக்குருவோம். யார்? டிடிவியை கூட்டணி சேர்த்துக்குவோம், ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்குவோம், சசிகலா அம்மாவுடைய ஆதரவாளர்லாம் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் எங்கள்கிட்ட கூட்டணியில் இருப்பாங்க. பாஜகவோட தாம த வாசன் இருப்பார், ஜி கே வாசன், இவங்கெல்லாம் இருப்பாங்க. உங்கள்கிட்ட ஒரு பல்காக ஒரு சீட்டை வாங்கி அதில் பாஜகவும் நிற்கும், இந்த கூட்டணி கட்சிகளுக்கு யாருக்கு, ஓபிஎஸ்க்கு, டிடிவிக்கு, சசிகலா ஆதரவாளருக்கு, ஜி கே வாசனுக்கெல்லாம் கொடுப்போம். இது சரியா? அதுவும் சரிங்க, நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு என்ன இப்படின்ட்டு எக்ரிமெண்ட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு தகவல். இதெல்லாம் பண்ணிட்டு அவர் வந்த பிறகு, ஏங்க தண்ணிக்குள்ளே என்னமோ விட்டால் வெளியே தன்னால் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்துருச்சுங்க செய்தி. ஒரே டிவியை திறந்தா இதுதான் செய்தி. இதுக்கிடையில் டிஎம்கே குஷி ஆயிடுச்சு. திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார்? காலங்காலமாக அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். ஏங்க பாஜகவும் அண்ணா திமுகவும் அவங்க எப்பவுமே கூட்டில் தாங்க இருக்காங்க, கூட்டு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் பொய்யுங்க, அவங்க கள்ள கூட்டணிங்க அப்படின்னு கரெக்டாக ஒரே அடி அடிச்சுட்டு வந்தார்ல மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்போ அவர் காலரை தூக்கி விட்டு சொல்கிறார், நான் அப்பயே சொன்னேன் பார்த்தீங்களாயா இதுதான் அப்படின்ட்டாரு. இதோட பெரிய விஷயம் பாருங்க, டெல்லிக்கு போறாருல நம்ம எடப்பாடி, இவர் அலறி அடிச்சுட்டு டெல்லிக்கு போறாரு. இங்கே சிஎம் வந்து சட்டசபையில் சொல்றாரு, ஏங்க உங்கள் பொதுச் செயலாளர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு, அமித்ஷாட்ட சொல்லி அவரை போய் பார்க்க சொல்லுங்க, இந்த நம்மளுக்கு வர வேண்டியதெல்லாம் கேட்க சொல்லுங்கன்னு. இந்த அதிமுகவில் உள்ள எம்எல்ஏக்கெல்லாம் முழிச்சிருக்காங்க, டெல்லிக்கு போயிருக்காரா நம்மளுக்கு தெரியலையாடா, நம்மள்கிட்ட சொல்லாமல் போயிட்டாங்களா, என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம். ஆக எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு அவருங்கிறத இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன ஆச்சுன்னா, அதிமுகவும் பாஜகவும் உறவுதாங்கிறத வெளிப்படுத்துகிற மாதிரி இவர் எப்போ அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரோ அங்கிட்ட அரை மணி நேரத்தில் அமித்ஷா என்ன பண்ணிட்டார் தெரியுமில? அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. என்ன அறிக்கை கொடுக்குறாரு? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக முன்னணி தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி அமையணும்னு போட்டார். ஒரே குண்டு. ஏன்னா இவர் போய்ட்டு அங்கே மாற்றி ஏதாவது சொன்னாலும் சொல்லிடுவார் எடப்பாடி, நம்ம தான் எல்லாத்தையும் கண்டிஷன் பண்ணி பைண்ட் அவுட் பண்ணி தானே அனுப்பிச்சி விட்ருக்கோம், நம்ம நோக்கத்தை சொல்லிடுவோம்னு அவர் சொல்லிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இது பாஜக அதிமுக அதோடு சேர்ந்த கட்சியெல்லாம் சேர்ந்த கூட்டணி தான் இங்கே ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சின்ட்டார். இப்படி போட்ட உடனே நிருபர்லாம் கேட்டாலும் இவர் ஒழுங்காக பதில் சொல்லலை. இப்போ அவர் சொன்னதை ஆமோதிக்கிற மாதிரி அதிமுக ஆளுகள்லாம் நடந்துக்கிறாங்கிறதுக்கு ரெண்டு ஒரு உதாரணம் பாருங்க. இன்னைக்கு சட்டசபை வளாகத்துக்கு அந்த பாதையில் வர்றப்ப திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளே வர்றாரு. அவரோட பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கெல்லாம் ரொம்ப அன்பாக அழகாக சிரித்து பேசிட்டு கல கல கலன்னு வர்றாங்க. அப்பவே தெரியுது, ஆகா சேர்ந்துட்டாங்கப்பா சேர்ந்துட்டாங்கன்னு தெரியுது. இதே நிருபர்லாம் கேட்குறாங்க, என்னன்னு ஓகே ஆயிடுச்சு போல இருக்கு உங்களுக்கு, யார் சொன்னது? ஏயா என்ன பிடிச்ச உங்களை மாற்றியா, நான் சொன்னா கூட்டணின்ட்டு அதான் பொதுச் செயலாளரே அறிவிப்பார், அப்போ கூட்டணி இல்லை அதையும் நான் சொல்ல முடியாதுன்னு திண்டுக்கல் சீனிவாசன் கட்டிட்டு போயிட்டாரு. நத்தம் விஸ்வநாதன் இருக்காருங்கல்ல, அவர் சொல்லியிருக்காரு, அவர் அளித்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதிமுக பாஜக ஒன்றிணைந்தால் மகிழ்ச்சி தாங்கன்னு இருக்காரு. முடிஞ்சு போச்சா? அடுத்து ஆர்பி உதயகுமார் பெருசாக தாடிலாம் வச்சுக்கிட்டு பாருங்களேன், அவர் சொல்லியிருக்காரு, இந்தியாவோட இரும்பு மனிதர் யாருங்க? சர்தார் வல்லபாய் பட்டேலுங்க. அப்படி சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரி இருக்கிறவர் தாங்க அமித்ஷா. பாருங்க, ஏற்கனவே இந்த ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னார், டாடி என்ன மோடி எங்கள் டாடின்றாரு. இவர் வந்து இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரி உள்ளவர் தாங்க அமித்ஷா. அவர் வந்து டெல்லியில் இரும்பு இரும்பு மனிதர், இங்கே தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் எடப்பாடி இபிஎஸ் தான் இரும்பு மனிதர் இருக்கார். இப்போ புகழ ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவை, ஸ்டார்ட் ஆகிடுச்சு வண்டி. அதே மாதிரி பாஜகவும் இவங்களை புகழ ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு. சரி என்னங்க நடக்க போகுது அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்க வர்றீங்க. கன்ஃபார்மாக பாஜக பாஜகவோடு ஏடிஎம்கே இது சேர்ந்து ஒரு கூட்டணி போடுறப்ப அண்ணன் சீமானும் உள்ளே போகிறாரு. அப்போ பாஜக, நாம் தமிழர் கட்சி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதோட டிடிவி கட்சி, ஓபிஎஸ் கட்சி, சசிகலா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், இவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு செட் ஆகிட்டாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறாங்க. எப்போ அறிவிக்க போகிறாங்கிற டேட்டு தான் தெரியல. அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்க, நிச்சயம் பண்ணியாச்சு.
கல்யாண தேதி என்னங்கிறது தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒன்று. இப்போ எத்தனை அணிங்கிறதான உங்களுக்கு குழப்பமாக இருக்குது. ஏற்கனவே நாலு அணி நாலு அணின்னா இப்போ நாலாவது அணி தான் இப்போ நாம் தமிழர் கிடையாது, பாஜகவோடது மிங்கிலாயிருச்சு பார்த்தீங்களா. அதனால் இப்போ வந்து மூணு மும்முனை போட்டி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலேருந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன், நாளைக்கு மாறலாங்க அரசியலில். இப்போ நம்ம சொல்லக்கூடிய தேதி மார்ச் மாதம் கடைசியில், மார்ச் இருபத்தாறு இருபத்தி ஏழில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில். நாளைக்கு மாறினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இன்றைக்கி நிலைமை இதுதான் கன்ஃபார்ம். என்ன, ஒன்றாவது கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸு, அதோடு சேர்ந்து சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், அதோடு சேர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கருணாஸ் கட்சி, தமிழக புலிப்படை என்னமோ ஒரு கட்சி, இது எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணிங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் சந்தேகமே இல்லை. ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய அந்த அந்த கட்சி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து சமீபத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த திமுகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க கட்சிக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு தர்றேன்னு சொன்ன edappadi palanisamy பல்ட்டி அடிச்சார். யாருங்க சொன்னது, நான் எப்போங்க சொன்னேன்ட்டாரு. இந்த அம்மா ஷாக் ஆகிடுச்சு. ஓ சரி அப்படியா, அப்போ தேமுதிக வந்து உங்கள்கிட்ட வரமாட்டோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, திமுக பக்கம் போகிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி. அதனால் நம்ம அந்த முதற் சொன்ன பட்டியலோட திமுகவில் தேமுதிகவும் சேர்றதுக்கு வாய்ப்பு. இது ஒன்றாவது அணி. ரெண்டாவது அணி தான் முதவே சொல்லிட்டோம், அதிமுக பாஜக ப்ளஸ் நாம் தமிழர் கட்சி ப்ளஸ் வந்து இந்த டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, தமாக இப்படி எல்லாம் சேர்ந்து இது ரெண்டாவது அணி. மூணாவது அணி இப்போ விஜய்க்கு தான் இப்போ சிக்கல். இந்த ரெண்டு பக்கமும் போக முடியாது. இப்போ அவர் பாசப்படி பாசிசத்துக்கும் போக மாட்டார், பாயாசத்துக்கும் போக மாட்டார். அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார், நம்ம அதிமுகவை எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்னு. அதிமுக கழட்டிக்கிருச்சு. அதனால் இவருக்கு இப்போ தனியாக நின்றோம்னா சுத்தமாக டெபாசிட் கூட எங்கேயுமே கிடைக்காது. ஏன் முதல் இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துக்கு வேட்பாளரும் கிடைக்க மாட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தான் என்ன பண்ணார், ஜான ஆரோக்கியசாமி அனுப்பிச்சு அண்ணனை எப்படியாவது சரி கட்டலான்னு சீமான்ட்ட பேசி பார்த்தாரு. அங்கேயும் கதை நடக்கலை, போங்கன்னு அவர் விரட்டி விட்டுட்டார். இப்போ அவர் என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. என்ன வாய்ப்பு? அதிமுகவில் கூட்டணியில் இருந்த அந்த எஸ்டிபிஐ கட்சிக்கு அதே மாதிரி எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால இந்த விஜய் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக ஒரு கட்சி ஓகே ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. வேறு யாரை பிடிக்க போகிறாங்க, எப்படி நிற்க போகிறாங்கங்கிறது தெரியலை. அதனால் வந்து இப்போ மூணு தாங்க போட்டி. போட்டி நம்பர் ஒன் டிஎம்கே ப்ளஸ், அடுத்தது அதிமுக ப்ளஸ், மூணு தவெக ப்ளஸ். இந்த மும்முனை போட்டி தான் நடக்க போகுது. இதில் யார் ஜெயிப்பாங்கங்கிறத இன்னைக்கு இந்த கூட்டணிப்படி தேர்தலை வச்சா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அது வந்து இலக்கு இரநூறுன்னு சொன்னாருங்கள திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின், அது கன்ஃபார்மாக நடந்துடும். இன்னும் சொல்ல போனால் இரநூத்தி முப்பத்தி நாலையும் கூட அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வெளியே வரத்தான் போகுது. என்ன வெளிவரப்போகுது? இந்த செய்தி வந்து நம்ம இன்றைக்கி உத்தேசமாக சொல்லியிருக்கோம், தேதியை குறிச்சுங்க. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் இதுதான் ரிசல்ட்டாக இருக்கும். ஆனால் அரசியலில் எதுவும் எப்பவும் மாறுங்கிறது ஒரு இலக்கு, அது அதுக்கு வந்து நம்ம கேரண்டி கிடையாது. பெரும்பாலும் இப்படி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை அப்படியே அழகா லட்டு மாதிரி எடுத்துகிட்டு வந்து எந்த இடைச்சொற்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே கொடுக்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலை எப்போவுமே நீங்கள் மனசில் வச்சுங்க. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.